அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மஅரூர் இப்னு சுவைத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்கிறாங்க, நான் ஒரு நாள் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பார்த்தேன். மதீனாவுக்கு அருகில் ஒரு இடத்துல அவங்கள சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அப்போது அவங்க அவங்கள்ட்ட வேலை செய்யக்கூடிய ஒருத்தரோடு அவர் நின்றுட்டு இருந்தாங்க. நான் ரெண்டு பேரையும் கவனித்தேன். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஆடை உடுத்திருந்தாங்க. அதே ஆடை கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாமல் அவர்கிட்ட வேலை செய்யக்கூடியவருடைய உடம்புலையும் பார்த்தேன். ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான ஆடை உடுத்திருந்தாங்க. நான் கேட்டேன், ஃபசால்துஹு அன் தாலிக்க, என்ன அது வித்தியாசமாக இருக்குது, எங்கேயும் பார்க்க முடியாத விஷயமா இருக்குது. அதாவது எஜமானர்கள் வந்து ஒரு கூடுதலான ஆடை உடுத்தியிருப்பாங்க, அவங்க கீழே வேலை செய்யக்கூடியவங்க சாதாரண உடை உடுத்தியிருப்பாங்க. இதுதான் நம்ம பா பார்க்குற உண்மையான விஷயம். எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்கும். ஆனால் நீங்கள் எஜமானாக இருக்கிறீங்க, அவர் உங்கள் கீழே வேலை செய்யக்கூடிய ஒரு சாதாரண அடிமையாக இருக்கிறாரு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்ட்டு ஆச்சரியப்பட்டு நான் கேட்டேன். மஅரூர் இப்னு சுவைது ரஹமத்துல்லா அலைஹி சொல்கிறாங்க. அப்போது அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு செய்தியை சொன்னாங்க. தனக்கு நடந்த ஒரு நிகழ்வை குறிப்பிடுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நான் வந்து ஒருத்தரை திட்டிட்டேன். ஒரு சாதாரண ஆளை பார்த்து அவருடைய பிறப்பை சொல்லி திட்டிட்டேன். நீ அந்த மாதிரி ஆள் தானே, அந்த மாதிரி வீட்டில் பிறந்தவன் தானே அப்படின்னு சொல்லி கோபத்தில் அந்த வார்த்தையை சொல்லிட்டேன். அவர் வந்து இந்த விஷயத்தை பெருமானாருடைய பார்வைக்கு கொண்டு போயிட்டார். யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன், நான் இஸ்லாமியனாக இருக்கிறேன், ஆனால் நான் பிறந்த பிறப்பை வச்சு அவர் என்ன இந்த மாதிரி பேசிட்டார், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மனவேதனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமானார்கிட்ட சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கோபம் வந்துடுச்சு. என்னை கூப்பிட்டு விசாரித்தாங்க, யா அபாதர் ஐயர்தஹு பி உம்மிஹி, நீ இந்த தாய்க்கு பிறந்தவன் தானே அப்படின்ட்டு அவரை பார்த்து நீ கேட்டியா? ஆமாம் யா ரசூலல்லாஹ், அந்த மாதிரி சொல்லிட்டேன். இன்னக்க இம்ரவுன் ஃபீக்க ஜாஹிலியா, ஜாகிலியா காலத்திலிருந்து வெளியே வந்தும் இன்னும் அந்த பழக்கம் உங்கள்கிட்ட விட்டு போகலையா, இன்னும் அந்த மடமைத்தனம் உங்கள்கிட்ட இருக்குதா அப்படின்னு சொல்லி என்னை கண்டிச்சாங்க. கண்டிச்சுட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. இஹ்வானுக்கும் ஹவலக்கும், உங்கள் கீழே வேலை செய்யக்கூடியவங்க உங்களுடைய சகோதரர்கள், உங்கள்கிட்ட வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் வேலையாட்கள் உங்களுடைய சகோதரர்கள். ஜஅலஹுமுல்லாஹு தஹத ஐதீஹும், அவர்களை அல்லாஹ் உங்களுக்கு கீழே தந்திருக்கிறான், உங்களுக்கு கீழே வேலை செய்கிறதுக்காக அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்குறான். ஃபமன் கான அஹூஹு தஹத யதிஹி, யாருக்கு இந்த மாதிரி அவங்க கீழே வேலை செய்கிறதுக்கு ஒருத்தர் அல்லாஹ் கொடுத்துருக்கிறானோ, ஃபல் யுத்இமுஹு மிம்மா யஅகுலு, அவர் சாப்பிட்றத அவருக்கும் கொடுக்கணும் கொடுக்கணும். வல் எல் யுல்பிசுஹு மா யல்பசு, அவர் அணியக்கூட ஆடைய அவருக்கும் அணிய கொடுக்கணும். வலா துகல்லிஃபூஹும் மா யக்லிபூஹும், அவங்கள சக்திக்கு மீறி வேலை வாங்கக்கூடாது. ஃபைன் கல்லஃப்துமூஹும் ஃபஐனூஹும், கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்களும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி தந்தாங்க. அதனால் நான் உடுத்தின அதே ஆடையை எனக்கு வேலை செய்யக்கூடிய அவருக்கும் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்ட்டு அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க. இந்த நிகழ்வுல பல செய்திகள் நமக்கு கிடைக்கிது. முதல் செய்தி, ஒரு வேலையாட்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், நம்ம கீழே வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள்ட்ட நாம் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது முதல் செய்தியாக இருக்கிறது. அல்லாஹ் நமக்கு கீழே வேலை செய்கிறதுக்கு அல்லாஹ் அவங்கள நமக்கு கொடுத்துருக்குறான். அவங்கள வேலை வாங்குற அளவுக்கு அல்லாஹ் அந்தஸ்தை நமக்கு கொடுத்துருக்குறான். முதல்ல அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்யணும் அந்த அந்தஸ்தை. பல பேர் நாம் வந்து கடை நடத்தக்கூடியவங்களாக தொழில் செய்யக்கூடியவங்களாக தான் இருக்கிறோம். அப்போ நம்ம கீழே நிறைய பேர் வேலைக்கு வச்சுருக்கிறோம். அப்போ அந்த நிலைக்கு அல்லாஹ் நம்மளை வச்சுருக்கிறான்ல, அதற்கு நாம் அல்லாஹ்வுக்கு முதல்ல நன்றி செலுத்தணும். நமக்கு அதிகாரத்தை கொடுத்துருக்குறான், நமக்கு கீழே தான் அவங்க வேலை செய்கிறாங்க, நம்ம என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம், எப்படி வேணாலும் நடந்துக்கலாம் என்று நாம் நடந்தோம் அப்படின்னு சொன்னால் அது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த நியமத்துக்கு சுக்குர் செய்கிறதாக ஆகாது. வேலையாட்கள்கிட்ட எப்படி நடந்துக்கணும், சக்திக்கு மீறி வேலை கொடுக்கக்கூடாது அப்படின்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறாங்க. அல்லாஹ்வுக்கு நாம் அடிமைகளாக இருக்கிறோம். அல்லாஹ்வே என்ன சொல்கிறான் குர்ஆன்ல, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா, எந்த ஆத்மாவிற்கும் அவனுடைய சக்திக்கு மீறி நான் எந்த சுமையையும் கொடுக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்கிறான். நமக்கு நம்ம விஷயத்தில் எப்படியும் நடப்பதற்கு அல்லாஹ்வுக்கு ரைட்ஸ் இருக்குது. நம்ம திருப்பி கேட்க முடியுமா, ஏன் எனக்கு இதை செஞ்ச, ஏன் எனக்கு இதை கொடுத்த, இந்த கஷ்டத்தை எனக்கு ஏன் செஞ்ச அப்படின்னு அல்லாட்ட யாரும் கேட்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீனே சொல்கிறான், என்னுடைய அடியானுக்கு அவனுடைய சக்திக்கு மீறி சுமையை நான் கொடுக்க மாட்டேன், அவனால் எதை தாங்கிக்க முடியுமோ அதை தான் கொடுப்பேங்கிறான். அப்போ ரப்பே அப்படி சொல்லும் பொழுது நாம் எப்படி நடந்துக்கணும்? சக்திக்கு மீறி எந்த சுமைகளையும் நமக்கு கீழே வேலை செய்யக்கூடியவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. அப்படி ஏதாவது கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருந்துச்சு நம்ம கூட மாட என்ன செய்யணும், நின்று வேலை அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், தகுந்த சம்பளம் கொடுக்கணும், அவங்களுக்கு தேவையான ஓய்வுகளை கொடுக்கணும், அவங்கள மனுஷனாக மதிக்கணும். இன்றைக்கி நிறைய இடங்களில் வேலை செய்யக்கூடியவங்கள ஒரு பொருட்டாவே கருதுறதில்ல, நிறைய சிரமங்களை கொடுக்கறது. அவன் படுற சிரமம் கண்ணு க கண்ணுக்கு தெரியும், ஆனால் வந்து கண்டுக்கிறதே இல்லை. அது அவன் தொழில் அவன் பார்ப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான்.
அவனிடத்தில் இரக்கத்தோடும் அன்போடும் கிருபையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்று நமக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அவனுக்கு அவனுக்குரிய உரிமைகளை சரியான முறையில் நாம் கொடுத்தாகணும். அவன்கிட்ட நாம் சரியாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா அல்லாஹ் நம்மகிட்ட சரியாக நடந்துக்குவான். மல்லா எர்ஹம் யுர்ஹம், மல்லா எர்ஹம் லா யுர்ஹம் அவுகமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். அடியார்கள் மீது நாம இரக்கப்படலை அப்படின்னா ரப்பு நம்ம மேலே இரக்கம் காட்ட மாட்டான் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க. அதனால் அவர்களிடத்தில் சரியான முறையில் நடந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி நிறைய நாம் அதில் குறை வச்சிடுறோம். அவங்களுக்கு தகுந்த சம்பளத்தை கொடுக்கறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு நமக்கு கிடைச்ச அடிமை அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் வேலை வாங்கிட்டு அவங்களுக்கு கொடுக்குற வேண்டிய உரிமைகளை சரியாக கொடுக்கறதில்ல. தகுந்த நேரத்தில் ஓய்வு கொடுக்கறதில்ல. பெரிய வேதனைப்பட விஷயம் பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம பாய்மார்கள் அவங்க கடையில் வேலை செய்யக்கூடிய பாய்மார்களுக்கு தொழுகைக்கு அனுமதிக்கிறதில்ல. நம்ம காதுக்கு வரக்கூடிய செய்தி தான், கற்பனை செஞ்சு சொல்லலை. தொழுகைக்கு அனுமதி கொடுக்கறதில்ல. மற்றவங்க கடையில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அவங்க என்ன செய்கிறாங்க, தொழுகைக்கு நேரத்தை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு அந்த அச்சம் இருக்குது, பாய் அவன் தொழுவு போவான், அஞ்சு நேரம் தொழுவான், அது கடமை, அது கொடுக்கணும், நம்ம குற்றவாளி ஆயிரும் அப்படின்னு அவனுக்கு தெரியுது, நமக்கு தெரியறதில்ல. நீ போய் தனியாக தொழுதுக்கோ, வீட்டில் போய் தொழுதுக்கோ அப்படின்னு சொல்லிடுறோம். எவ்வளோ பெரிய அல்லாஹ்வுக்கு முரணாக நடந்துகிட்ருக்குறோம் அப்படிங்கிறத யோசிக்கணும். ஒவ்வொன்றுக்கும் கணக்கு பார்க்குறோம். இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் கணக்கு பார்க்குறோம். அவனுக்கு செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் கணக்கு பார்த்து என்ன செய்கிறோம், அவன்கிட்ட இருந்து வாங்கிக்கிறோம். ஒருத்தர் என்கிட்ட சொன்ன செய்தி, எங்கள் வீட்டு புள்ள வந்து ஒரு பாய் கடையில் வேலை செஞ்சிச்சு, நோம்பு நேரம், இஃப்தார் நேரத்தில் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தாரு, டீ வாங்கி கொடுத்தாரு, பிஸ்கெட் வாங்கி கொடுத்தாரு, வடை வாங்கி கொடுத்தாரு, எல்லாம் கண்ணியமாக செஞ்சார். செஞ்சு முடிச்சுட்டு சம்பளம் கொடுக்கும்போது எல்லாத்தையும் கழிச்சிட்டு கொடுத்தாருங்கிறார். யார்? ஒரு பாய், மற்ற ஆள் இல்லை, மாற்றாள் இல்லை. ஒரு பாய் நோன்பு நேரத்தில் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு சம்பளம் கொடுக்கும்போது கழிச்சிட்டு கொடுத்துருக்கிறாரு. ஒரு டீ பிஸ்கெட் வாங்கி கொடுக்க கூட நமக்கு வந்து, அதுவும் நோம்பாளிக்கு, அந்த அளவுக்குமா நம்மக்கிட்ட பக்குவம் இல்லாமல் போயிடுச்சு. ரொம்ப இரையச்சம் இல்லாத மக்களாக நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத ரொம்ப வேதனையோடு பதிவு செய்ய நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதனால் வந்து வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட ரொம்ப இரக்கத்தோடு அன்போட, அல்லாஹ் நமக்கு கீழே அவங்கள வச்சிருக்கிறான், அவங்களுக்கு அதிகாரம் செலுத்துகிற அளவுக்கு அந்தஸ்து நமக்கு கொடுத்துருக்குறான் அப்படிங்கிற அந்த உணர்வோட, அந்த அந்தஸ்து நமக்கு கொடுத்துருக்குறான் அப்படிங்கிற அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அந்த எண்ணத்தோட நாம் ரொம்ப கருணையோடு அவங்க விஷயத்தில் நாம் நடந்துக்கணும்.
இது முதல் செய்தி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் சாப்பிடக்கூடியதை அவங்களுக்கு கொடுங்க, நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடையை அவங்களுக்கு வாங்கி கொடுங்க. நாம் வாங்கி கொடுக்காட்டியும் நாம் எந்த ரேஞ்சில் உணவு சாப்பிடுவோமோ, எந்த ரேஞ்சில் வந்து ட்ரெஸ்ஸு போடுவோமோ, அந்த ரேஞ்சில் அவன் எடுத்து உடுக்கிற அளவுக்கு நாம் சம்பளம் கொடுக்கணும். நாம் ஹை லெவலில் ட்ரெஸ் கொடுக்குற அளவுக்கு நாம் அல்லாஹ் நமக்கு வசதியை கொடுத்துருக்குறான். அவன் வந்து ரோட்டு கடையில் வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு தான் நாம் அவனுக்கு என்ன செய்கிறோம், அந்தஸ்தை கொடுத்து வச்சுருக்கிறோம். அதனால் பெரிய வந்து சம்பளத்தை கொடுக்க சொல்லலை, ஓரளவு கண்ணியமான சம்பளத்தை அவனுக்கு நாம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனால தான் நான் உடுத்தின ஆடையை அப்படியே அவருக்கு கொடுத்துருக்கிறேன்றாங்க அபூ தர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. நம்ம அதனால் ரொம்ப எச்சரிக்கையோடு நாம் இங்கே நடந்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது செய்தி, இந்த ஹதீஸில் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தனக்கு நடந்த ஒரு நிகழ்வை அப்படியே சுட்டி காட்டுறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மாதிரி வேலை செய்யக்கூடியவங்கள்ட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற செய்தியை சொல்ல வரும் பொழுது அந்த நிகழ்வு ஒன்று விடாமல் அப்படியே சொல்லி காட்டுறாங்க. நான் இந்த மாதிரி ஒருத்தரை திட்டுனேன், அவர் வந்து பெருமானார்கிட்ட போய் சொன்னார், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவப்பட்டாங்க, இன்னும் மடமைத்தனம் உங்களை விட்டு போகலையா அப்படின்னு என்ன பார்த்து கேட்டாங்க, அதுக்கு பிறகு இந்த செய்தியை சொன்னாங்க அப்படின்னு ஒன்று விடாமல் அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்கிறாங்க. இங்கே தான் சஹாபாக்களுடைய நாணயத்தை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சஹாபாக்களுடைய அந்த நம்பிக்கை, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இருந்து வரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் ஒன்று விடாமல் சொன்னாங்க. இது வந்து அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பொறுத்த வரைக்கும் ஒரு குறை தான். ஒருத்தரை திட்டி இருக்கிறாரு, பெருமானாருடைய அந்த கண்டிப்புக்கு ஆளாக இருக்கிறாரு. அவர் நினச்சிருந்தா என்ன செஞ்சிருக்கலாம், ஏன்பா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இல்லை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேலையாட்கள்கிட்ட இப்படி நடந்துக்கணும்னு சொன்னாங்க, இந்த மாதிரி நடந்துக்கணும், கண்ணியமாக நடந்துக்கணும்னு சொன்னாங்க. அந்த செய்தியை மட்டும் சொல்லியிருந்தாவே போதுமானது ஆயிருக்கும். ஆனால் நான் திட்டுனேன் அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாரு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கண்டிச்சாங்க அப்படிங்கிற செய்தியும் சொல்கிறாரு. சஹாபாக்கள் தன் மீது ஒரு குறை வரும் என்று தெரிந்தும் கூட அதை மறைக்கக்கூடாதுன்னு நினைச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும், அவர்கள் காலத்தில் நடந்த ஒவ்வொரு விஷயத்தையும் அப்படியே வந்து நம்ம கையில் வந்து சேர்த்தாங்க. அதனால தான் தீனும் பரிபூர்ணமாக வந்து நம்ம கையில் சேர்ந்துருக்குது. இல்லைன்னா வந்து தீனுக்கு குறை வந்திருக்கும். சஹாபாக்களுடைய நம்பிக்கை நாணயம் என்ன அப்படிங்கிறத இந்த ஹதீஸ் நமக்கு பளிச்சுன்னு காட்டுது. மூணாவது செய்தி, சஹாபாக்கள் பெருமானாரை பெருமானாருடைய வார்த்தைகளை எந்த அளவிற்கு மதிச்சாங்க, எப்படி பின்பற்றி நடந்தாங்க அப்படிங்கிறத நாம் இந்த ஹதீஸில் நாம் பார்க்குறோம். நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவை அவங்களுக்கு கொடுங்க, நீங்கள் உடுத்தக்கூடிய ஆடை அவங்களுக்கு கொடுங்கன்னு சொன்ன உடனே அப்படியே ரெண்டு பேருக்கும் ஒரே ட்ரெஸ், ஒரே மாதிரியான மெட்டீரியல், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால தான் அவர் ஆச்சரியப்பட்டு கேட்டார், நீங்களும் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, உங்கள் கீழே வேலை செய்கிறோம் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு கேட்குற அளவுக்குன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி போட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த கேள்வியே வந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, அதனால் வந்து நான் இப்படி தான் நடந்துக்குவேன் அப்படின்னு நடந்துக்காம பாருங்களா. இதுதான் பெருமானாருடைய சுன்னத்தை சஹாபாக்கள் எந்த அளவுக்கு பேணுனாங்க, முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாம் விளங்கணும். எத்தனையோ விஷயங்களை கேட்டு கேட்டு அப்படியே போயிடுறோம், அதை வாழ்க்கையில் வர்றதில்லை, பின்பற்றுறதில்லை. பெருமானாருடைய சுன்னத்துகளுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது அப்படிங்கிறத நாம் விளங்குறதில்லை. அதனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்துக்களை நாம் ஒவ்வொன்றாக சொல்வதற்கு காரணம், அது நம் வாழ்க்கையில் வர வேண்டும், அதை பின்பற்ற வேண்டும், அதன் மூலம் பெருமானாருடைய அன்பை பெற வேண்டும் என்கிற ஒரு நோக்கம்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய எல்லா சுன்னத்துக்களையும் முழுமையாக பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம்மை சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.